Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பத்து. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நம்மிலே காணப்படுகின்ற எல்லா குறைவுகளையும் கர்த்தர் நிறைவாக்க வல்லவராய் இருக்கின்றார். அன்று கானாவூர் திருமணத்திலே திராட்சை ரசம் குறைவுபட்ட போது கர்த்தரிடம் எடுத்து சென்றார்கள். அப்பொழுது அவர் அதை ஆசீர்வதித்து இரட்டிப்பாய் அதை இன்னும் பன்மடங்காக்கி அதை அனைவருக்கும் புசிக்கும்படியாக ருசியுள்ள திராட்சை ரசத்தை நிறைவாய் தந்தருளினார். அன்று அதிசயங்களை செய்த அதே ஆண்டவர் இன்றும் நம் மத்தியிலே அதிசயங்களை செய்ய வல்லவராய் இருக்கின்றார். நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கர்த்தரிடம் முழு நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். அவர் மீது விசுவாசம் வைக்க வேண்டும். அப்பொழுது அவர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நம் வாழ்விலே செய்வார். ஒருவேளை இன்று நம் வாழ்விலே எந்த குறைகள் காணப்பட்டாலும் உலக பிரகாரமாகவோ உன்னத பிரகாரமாகவோ அல்லது ஆவிக்குரிய பிரகாரமாகவோ நம்மிலே காணப்படுகின்ற குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்க வல்லவராய் இருக்கின்றார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும் பொழுது, நிறைவானது வரும் பொழுது அனைத்து குறைவுகளும் ஒழிந்து போம் என்று இன்றைய நாளிலே நம்மை உற்சாகப்படுத்துகின்றார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழ்ந்து நம்மிலே காணப்படுகின்ற குறைவுகளை நிறைவாக்க அவரை நம் வாழ்விலே வரவேற்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்விலே பல குறைவுகள் உண்டு. ஆயினும் கர்த்தாவே, உம்மை எங்கள் வாழ்விலே நாங்கள் ஏற்றுக்கொண்டு உமக்காக வாழும் பொழுது எங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறும் என்று நீர் இன்று எங்களை உற்சாகப்படுத்துவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்விலே காணப்படும் குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்கி எங்களை ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.